அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யலாமா, வேலுக்கு அபிஷேகம் செய்யாமல் நாமல் வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்வது எப்படி அப்படின்றத பற்றி தாங்க நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேல் மட்டும் வச்சு பூஜை செய்கிறாங்க. வேல் இல்லாமல் முருகர் இல்லை, முருகர் இல்லாமல் வேல் இல்லை. வேல் வந்து பார்த்திங்கன்னா முருகரோடு இருக்கும்போது சக்தி அதிகம். அதனால் நாம் வேல் வழிபாடு செய்யும்போது வேலும் முருகப்பெருமானும் ஒன்றா வச்சு அபிஷேகம் செய்து பூஜை பண்ண வே பூஜை பண்ணணும். அப்போ தாங்க அந்த பூஜைக்கான சக்தி நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். உங்களால் முடிந்த தண்ணீர் மட்டும் ஊற்றி கூட அபிஷேகம் செய்து பூஜை பண்ணலாம். பால் மட்டும் கூட போதும். பன்னீர், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வச்சு பூஜை செய்யணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பன்னீர், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யலாம். முடியாதுன்றவங்க விபூதியை வேல் முருகர் மேலே நம்ம அபிஷேகம் மாதிரி போட்டுட்டு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி அவருக்கு பொட்டு வச்சு தீபாராதனை காட்டினாலே போதுங்க. அதுவே போதும் நமக்கு வே வேல் அபிஷேகத்துக்கு. அதுக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா கல்கண்டு, பேரிச்சம்பழம், உங்கள்கிட்ட முடிஞ்சது ஏதாவது ஒன்று கல்கண்டு இருந்தால் கல்கண்டு வைங்க. இந்த பெரிய கல்கண்டு இருக்கும், டைமண்ட் கல்கண்டு இருக்கும், ஏதாவது ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம வேல் பூஜை பண்ணும்போது அதை வச்சு நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணாலே போதும். ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா டெய்லியும் நம்மளால் ஒரு ஒரு வேல் பூஜை பண்ணும் போதெல்லாம் நம்மளால் இது நெய் பிரசாதம் செய்ய முடியல, கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேல் பூஜை செய்யலாமா வானாமா அப்படின்னே நினைப்பாங்க. நிச்சயம் செய்யலாம். சாதாரணமாக எதுவுமே அபிஷேகமும் இல்லாமலேயும் நம்ம வேல் பூஜை செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வந்து முருகர் படத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக இருந்ததுன்னா போதும். ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுடுங்க. கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இல்லை இந்த கல்கண்டு உங்கள்கிட்ட பேரிச்சம்பழம் இருந்தாலும் ஒரே ஒரு பேரிச்சம்பழம் வச்சுட்டு கூட நாம் வேலுக்கு வந்து அபிஷேகம் இது பூஜை பண்ணி சாமி கும்பிடலாம். இதில் எந்த தப்பும் இல்லை. அபிஷேகம் பண்ணி தான் சாமி கும்பிடணும், அப்போ தான் வேல் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வேல் வந்தாலே நம்ம வீட்டுக்கு செல்வம் வந்ததாக அர்த்தம். ஏன்னா வேல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ஆதி பராசக்தி முருகனுக்கு கொடுத்த வேலில் அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த சக்தி நம்ம வீட்டுக்கு வருது, வேல் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னாலே அந்த செல்வமே நம் முருகன் நம்ம வீட்டுக்கு வராரு, செல்வத்தோடு நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்ற மாதிரி தான். அதனால் வேலை மட்டும் வச்சு பூஜை பண்ணலாமா வானாமான்லாம் நினைக்காதீங்க. முருகரோடு சேர்த்து நீங்கள் வேலை வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வேலை மட்டும் வச்சும் நீங்கள் பூஜை செய்யலாம். அதில் எந்த தப்பும் இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு வேலை அதிகம், ஆஃபீஸும் போகணும், குடும்பத்தையும் பார்க்கணும். ஆனால் வேலை வச்சு பூஜை செய்யணும்னு நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் வேலை வாங்கி உங்களுக்கு வந்து எந்த கோயிலில், அதுவும் வேலுன்றது நம்ம உண்மையாக முருகனை வணங்கும் போது நம்ம க நம்மளை தேடி அந்த வேலே வரும்னுவாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோவிலுங்களில் ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சு வேண்டி அது நடந்துருச்சுன்னா வேலை வந்து தானமாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் வேலை நான் தானமாக கொடுக்குறேன், இந்த வே இந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா நிறைவேறிடுச்சுன்னா நான் வேலை தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா நீங்கள் தானமாகவும் கொடுக்கலாம். அந்த மாதிரி தானமாக கொடுக்குற பொருள் நம்மளுக்கு ஒரு முருக பக்தருக்கு கிடைக்குதுன்னா
அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம வேல் நம்மளை தேடி வந்துடுச்சுன்னா அந்த முருகப்பெருமானே நம்ம வீட்டுக்கு வராரு. இதை விட ஒரு சந்தோஷம் நமக்கு தே வேறு எதுவுமே தேவையில்லை இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு நினைக்க தோணும். அதனால் இந்த வேல் வழிபாடு யார் வேணாலும் செய்யலாம். புதுசாக ஆரம்பிக்கணுமா செய்யணுமா அப்படின்ற பயம் இல்லாமல் எல்லாரும் வாங்கி வச்சு வழிபடலாம்.